அனைவருக்கும் வணக்கம். நாம் ராமதேவர் என்கிற மிகப்பெரிய சித்தர் பாடி அருளிய ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அரபு தேசங்களுக்கு சென்று அங்கிருந்த இஸ்லாமிய துறவிகளோடு தொடர்பு கொண்டு பற்பல விதமான நுணுக்கங்களை கற்றுக்கொண்டவர் தன்னை யாக்கோப்பு என்கிற பெயரிலே அழைத்து கொண்டார். அதன் பிறகு மறுபடியும் தமிழகம் திரும்பி வந்து அழகர் மலையிலே ராமதேவர் என்கிற பெயரிலேயே ஜீவசமாதியும் பெற்றிருக்கிறார். இவருடைய பாடற் கருத்துக்கள் மிகவும் நுணுக்கமாகவும் எளிமையாகவும் இருக்கின்றன. எண்ணற்ற நற்கருத்துக்களை சொல்லக்கூடிய ராமதேவரின் பாடல்கள் யோகசாதனம் பயிலக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்றால் அது மிக இல்லை. உள்ளான மதியமிர்தம் தன்னை மைந்தா ஒருபோது பண இடைதான் உள்ளே கொண்டால் வில்லான தேகமதற்கு அழிவோ இல்லை, வினையான முத்தேக முத்தியாச்சு, கொள்ளாய் ஓம் மந்திரமும் சித்தியாச்சு, குரு சுருதி முடிவு பொருள் காணலாச்சு, தள்ளாத அஷ்டகர்ம சித்தியாச்சு, தாயான சக்தியுட பூசை கேளே. சக்தி பூசை செய்து வென்றுவிட்ட ஒருவர் மதியமிர்தம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலையை சரியாக பயன்படுத்தியதால் சிரத்தின் உள்ளே ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த அமிர்தபானத்தை அருந்த வல்லவராக மாறுகிறார். அப்படி அருந்திய அந்த அமிர்தபானம் என்பது ஒரு பனையிடை அளவிற்கு உள்ளே இறங்கிவிட்டால் தேகம் அழிவில்லாத தேகமாக மாறிப்போகும். மூன்று தேகங்களும் சித்தியாகிவிடும் என்று குறிப்பிடுகிறார். மூன்று தேகங்கள் எவை? தூல உடல், தொட்டு அறியக்கூடிய பருவுடல், காரண உடல் அதாவது அறிவு, சூட்சும உடல் அதாவது ஜீவன். உடல், அறிவு, ஜீவன் ஆகிய இந்த மூன்றும் வலுவாகி போகும் என்று குறிப்பிடுகிறார். இதையே முத்தேக முத்தி என்று குறிப்பிடுகிறார். மூன்று தேகங்களும் முத்தியாகி போகும். அது மாத்திரமல்ல, ஓம் என்கிற மந்திரம் சித்தியாகிவிடும் என்று குறிப்பிடுகிறார். அது என்ன ஓம் என்கிற மந்திரம்? ஓம் என்பது அகார உகார மகாரங்களின் சேர்க்கையே அன்றி வேறல்ல.
புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து மோதும் போது ஒரு சுழற்சி ஏற்படுகிறது. அந்த சுழற்சியின் காரணமாக ஒரு ரீங்கார நாதம் கிளம்புகிறது. இந்த நாதம்தான் ஓங்கார நாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஓங்காரம் என்று சொன்னாலே அது அகார உகார மகாரங்களின் சேர்க்கை என்று நமக்கு தெரியும். மகாரம் என்கிற சுழுமுனையிலே அகார உகாரங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணைந்த போது கிளம்பக்கூடிய ஒரு வினோதமான ஓசைக்கே ஓங்கார நாதம் என்று பெயர். அமிர்தபானம் என்பது அருந்த வேண்டும் என்றால் இந்த ஓங்கார நாதத்தை நாம் கண்டறிந்தாக வேண்டும். பகலிலே புறத்திலே இருக்கக்கூடிய பற்பல ஓசைகள் இருக்கும்போது இந்த சுவாசத்தின் ஓசையை கண்டுபிடிப்பது சற்று கடினம். நள்ளிரவு வேளையிலே அனைத்து சீவராசிகளும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே விழித்திருந்து வாசிப்பயிற்சியை செய்யும் போது கவனமாக புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை செலுத்தி பார்க்கும்போது அங்கே இந்த ஓசையை கேட்க முடியும். இதை புரியப்படுத்தும் விதமாகவே காகபுஜண்ட மகரிஷி தன்னுடைய பெருநூல் காவியம் ஆயிரம் என்கிற நூலிலே நள்ளிரவிலே வாசி பழகி அந்த வாசியின் ஓசையை உணருங்கள் என்று சொல்லியிருந்தார். நம் வீடுகளிலே சுவர் கடிகாரங்கள் மாட்டி வைத்திருக்கிறோம். அந்த கடிகாரத்தின் ஓசை நமக்கு கேட்பதில்லை. நள்ளிரவு வேளையிலே புறச்சத்தங்கள் ஓய்ந்திருக்கும் போது அந்த கடிகாரம் துடிக்கக்கூடிய ஓசை துல்லியமாக கேட்கிறது. இதை வைத்து பார்க்கும்போது நள்ளிரவு வேளையிலே நம்முடைய புலன்கள் மிகவும் கூர்மையாக வேலை செய்யும் என்பது புலனாகிறது. சிவாலயங்கள், விஷ்ணு ஆலயங்கள் என்று எல்லா ஆலயங்களிலும் இரவிலே கோவில் கதவை சார்த்தி விடுவார்கள். இரவிலே நடை திறந்து வைக்கப்பட்டிருக்காது. மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு நாளிலே மாத்திரம் விடிய விடிய ஆலயங்கள் திறந்திருக்கும். மற்ற முன்னூற்று அறுபத்து நான்கு நாட்களிலும் ஆலய கதவுகள் இரவிலே அடைத்தே இருக்கும். இதற்கு ஆகமப்படி அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், இந்த நள்ளிரவு வேளை என்பது தேவர்களும் முனிவர்களும் சிவ வழிபாடு செய்வதற்காக வரக்கூடிய நேரம். அவர்களுக்கு இடையூறாக மனிதர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக கோவில் கதவு சாத்தப்படுகிறது என்று சொல்லுவார்கள்.
சரியாக கவனியுங்கள். நள்ளிரவு வேளை என்பது யோகிகளும் தேவர்களும் சிவ வழிபாடு செய்வதற்கு ஆன நேரம். யோக பயிற்சி செய்பவர்கள் யோகிகளின் பிள்ளைகள், சித்தர்களின் பிள்ளைகள், அவர்கள் வழி வாசி பழகுபவர்கள். அப்படி பார்க்கும்போது இந்த நள்ளிரவு வேளைதான் யோகம் பயில்வதற்கு பொருத்தமான வேளை என்பதும் உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சித்தியை சரியாக செய்து கொண்டு விட்டால் மனம் அடங்கி சத்குருவாக மாறி அமையும். சுருதி என்று அழைக்கப்படக்கூடிய ஆன்மா குறித்தான முக்கியமான விளக்கங்கள் எல்லாம் எவரும் சொல்லிக் கொடுக்காமல் நமக்கு நாமே விளங்கிவிடும். இப்படி விளங்கிக் கொண்ட காரணத்தால் தான் திரு அருட்பிரகாச வள்ளலார் ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் ஓதாமல் உணரப்பெற்றேன் என்று சொன்னார். இது அமிர்தபானத்தை அருந்தியவர்களுக்கு சாத்தியமாகிறது. அது மாத்திரமல்ல, அட்டமா சித்துக்களும் ஆடக்கூடிய ஆற்றல் என்பது வந்துவிடும். அட்டமா சித்துக்கள் என்பவை எவை? உடலை அணுவாக்குவது, உடலை பெரிதாக்குவது, உடலை லேசாக்குவது, உடலை கனமாக்குவது, கூடுவிட்டு கூடுவாய்வது, ஓர் உருவத்திலிருந்து மற்றொரு உருவமாக மாறுவது, இப்படி பற்பல விதமான ஆற்றல்களை எல்லாம் அட்ட கர்மங்களையும் ஆடக்கூடிய ஆற்றல் வந்துவிடும். அது மட்டுமல்லாது வசியம், மோகனம், மாரணம், பேதனம், தம்பனம், வித்துவேசனம், ஆக்ருடனம், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நம்மால் சுலபமாக செய்துவிட முடியும். இத்தனை ஆற்றல்களையும் அடைவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சந்திரகலை சூரியகலையை இணைத்து செய்யக்கூடிய வாசிப்பயிற்சி தான் என்றால் அது மிகையல்ல. நன்மை உள்ள பூசையிலே மைந்தா கேளு, நான் நீயும் அல்லாது வேறே வேண்டாம். உண்மை உள்ள பெரியோர்கள் வந்தால் சேரு, உலகமதில் பல கூட்டம் ஆகா ஆகா. தன்மை உள்ள சத்குருவின் பாதம் தன்னை தாரணியில் அறியாதார் கோடா கோடி. வன்மை பெற சாத்திரத்தை பாடம் பண்ணி வசனிப்பார் தெரிந்தவர் போல் மைந்தா பாரே. இந்த உலகிலே உண்மையான யோக பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் தனித்திருந்தே யோக பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். யாரையும் அருகிலே அழைத்து சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி ஒருவேளை வேறு யாராவது நம்முடைய இந்த யோக பயிற்சியிலே இணைய விரும்பினால் அவர்களும் முறைப்படி தீட்சை பெற்று சரியான புரிதலோடு பயிற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்மிடத்திலே சேர்த்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே பற்பல ஆசை வயப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை கூட்டம் கூட்டமாக இருக்கிறது. இந்த கூட்டத்திலே நாம் சேரக்கூடாது, தனித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சத்குருவின் பாதத்தை அறியாதவர்கள் இந்த உலகிலே கோடான கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். சத்குரு என்பது யார், அவருடைய பாதம் என்பது எது என்பதை பலரும் தெரியாமல் இருக்கிறார்கள்.
மனம் புருவ மத்தியத்திலே ஒடுங்கும் போது சத்குருவாக மாறி அமைகிறது. மனம் என்பது இரண்டு பாதங்களை கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு பாதங்கள் சந்திரகலை, சூரியகலை. மூச்சுக்காற்றை கால்கள் என்று சொல்லியதிலிருந்தே நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் எத்தனை துல்லியமாக இவற்றை கண்டறிந்து பயின்றிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியும். ஆனால் உண்மை இப்படி இருக்க இந்த உலகிலே மற்ற பல ஞானத்தை கற்றுவிட்டதாக சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் பற்பல நூல்களை வாசித்து அந்த நூல்களிலே சொல்லியிருந்த பாடல்களை மனப்பாடம் செய்து கொண்டு விட்டு எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்துவிட்டதாக குழம்பிக் கொள்கிறார்கள். எல்லாம் தெரியும் என்பதைப் போல பேசியும் வருகிறார்கள். இவர்களுடைய பேச்சுக்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. ஏட்டுச் சுரைக்காய் கறிக்காகாது. வெறும் நூல்களை வாசித்து மாத்திரம் ஒருவன் ஞானியாக முடியாது. கடுமையாக உழைக்க வேண்டும். மனதை அணுவாக்கி புருவ மத்தியத்திலே ஒடுக்கி சத்குருவாக மாற்றக்கூடிய வல்லமை பெற வேண்டும். அடங்கிய மனம் மட்டுமே சத்குருவாக மாறும். மனம் அடங்காதவர்கள் எத்தனைதான் பெரிய பெரிய நூல்களை வாசித்து பார்த்து அவற்றை அறிந்திருப்பதாக சொன்னாலும் அவர்கள் ஏதும் அறியாதவர்கள் என்றே கொள்ளப்படுவார்கள் என்பதாக ராமதேவர் இங்கே சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக சாதனம் பயில்வதற்கு தனிமைதான் சிறந்தது. ஒருவேளை இணைந்திருந்து யோக பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் இணைந்திருந்து பயிற்சி செய்பவர்களும் சம அளவு எண்ண ஓட்டம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இதை சொல்லும் போது நாம் அறிந்த ஒரு கருத்தை சொல்லுவது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். நம்முடைய சித்த வித்தியார்த்தி சகோதரர்கள் சிலருக்கு பெரிய சப்தத்தோடு வாசி பயில்வது பிடிக்கும். சிலருக்கு அமைதியாக வாசி பயில்வது பிடிக்கும். கூட்டாக பலர் அமர்ந்திருந்து வாசி பயிலக்கூடிய இடத்திலே ஒருவர் சத்தமாகவும் ஒருவர் சத்தம் இல்லாமலும் பயிற்சி செய்யும் போது இந்த இருவருக்குள்ளும் பிணக்குகள் ஏற்படுகின்றன. பொது இடங்களிலே சென்று பயிற்சி செய்யும் போது நம்முடைய இயல்புக்கும் நம்மோடு இணைந்து யோக பயிற்சி செய்யக்கூடியவரின் இயல்புக்கும் பொருத்தம் இருந்தால் அங்கே நிம்மதியான பயிற்சி நடைபெறுகிறது. அதிலே பொருந்தாத்தன்மை ஏற்பட்டுவிட்டால் குழப்பம் ஏற்படுகிறது, சச்சரவுகள் ஏற்படுகின்றன. முடிந்த வரையிலும் தனிமையிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி மேற்கொள்வதுதான் சாலச் சிறந்தது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.